ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இதோ பாருங்கள், என் கையில் என்ன இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், தெரியுதுங்களா? மருந்து போட வந்துட்டோம் நாங்கள். தெரியுதா? மருந்து போட வந்தாச்சு. மருந்து போட போகிறோம். மூட்டைலாம் எடுத்துன்னு போயிட்டாங்கங்க, அங்கங்கே வச்சாச்சு பாருங்கள். மூட்டைலாம் அங்கங்கே வச்சிட்டாங்க. அதை இருக்கு பாருங்கள், வச்சாச்சு. பக்கெட் அதான் நான் அதை எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். இதை எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள், மருந்து மூட்டை. அதான் மூணாவது மருந்து போட போகிறோம் எங்கள் கழனிக்கு. அதுதான். சரி, பசேல்னு தெரியுதுங்களா? வயல் நல்லா இருக்குல்ல? இதில் தான் மருந்து போட போகிறோம். அது பாருங்கள், மூட்டைலாம் எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. மூட்டை ரெண்டு பக்கெட்டு இருக்குது. ஒரு பக்கெட்டு எங்கள் வீட்டுக்காரர் வச்சுக்குவார். ஒரு ப அதான் ஒரு பக்கெட்டு எங்கள் வீட்டுக்காரர் வச்சு அது மருந்து ஃபுல்லாக போட்டுருவோம். இந்த ஒரு பக்கெட்டில் அதுலேருந்து மருந்து அள்ளி இதில் போட்டு அவர் போயிட்டு, அதான் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்டு வர வரைக்கும் நாங்கள் அள்ளி கொடுத்துடணும். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இது மூணாவது டைம் போடுறாங்கல்ல, அதனால ஒரு சின்ன அப்டேட். அதை நின்று கொண்டு நின்று கொண்டிருக்கிறார் பாருங்கள் எங்கள் வீட்டுக்கார். பார்த்து கடுப்பில் இருக்கிறார். அவர் வேலையை அவர் செய்கிறார், நம்ம வேலையை நாம் செய்வோம். என்ன சொல்கிறீங்க? இது என்ன இந்த லாஸ்ட்டில் போட்டு போகிறீங்க? இந்த லாஸ்ட்டுக்கு தானே போவீங்க. இப்போ என்ன இந்த லாஸ்ட்டு போட்டுன்னு இப்படி வரீங்க? போட்டுகிட்டே இருக்காங்க. மருந்து போட்டு இந்த வேலையை முடிஞ்சு போச்சு. சரி, முடிக்கிற சமயத்தில் எடுக்கலான்னு சொல்லி தான். அதான் இது மூணாவது உரம் போடுறது. அது அந்த பக்கெட்டில் கொட்டி அப்படியே வீசிக்கிட்டே போவாங்க. அதான் கொஞ்சம் வெயிட் வீசுறாருங்களா. அதான் உங்களுக்கும் இந்த விவசாய விவசாய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாய சேனலுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.